மாலை வணக்கம். என்னுடைய தமிழ் உறவுகளுக்கு சந்தோஷமான இந்த நேரத்தை என்னுடைய இதை வந்து நான் தெரிவிக்க ஆசைப்பட்றேன். நான் துபாயிலேருந்து வந்திருக்கிறேன். ஃபாதர் ஜெகத் பஸுடைய இதை வந்து கிட்டத்தட்ட ஐந்து ஆண்டுகளாக ஃபாலோ பண்ணி உலக தமிழன்னு சொல்லடா தலைநிமிர்ந்து நின்னுடா என்று சொல்லக்கூடிய அந்த ஒரு இதை எடுத்து இன்றைக்கு தாவோஸுடைய காங்கிரஸ் பயணத்தை கூடியிருக்கின்றோம். வந்தவுடைய நோக்கம் என்னென்னா, நம்ம யார்யார்கிட்ட பிஸ்னஸ் பண்ணுறோம், இதை வந்து ஒருங்கிணைத்து தமிழ் என்று சொல்கிறா தலைநிமிர்ந்து நில்லடா யாதும் ஊரே யாவரும் கேளுங்கிற ஒரு சொல்லுக்கு இணைப்பட்டு உலகத்திலேருந்து இப்போ நாற்பத்தி நாலு நாடுகள்லேருந்து இந்த மாநாட்டுக்கு வந்திருக்காங்க. இது வந்தவுடைய நோக்கம் வந்து பிஸ்னஸுடைய ஒவ்வொரு, அதாவது யார்யார்ட்ட பிஸ்னஸ் பண்ணுறோம், ஏன் நாம் தமிழர்கிட்ட கொடுத்து வாங்கக்கூடாது, நம்முடைய பொருளை சந்தைப்படுத்துவது, தேவைகளை நிவர்த்தி செய்வது. இப்போ ஒரு பொருளாதாரம் தேவைப்பட்டுனா அது வந்து கலந்து நிறைய பேர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கின்றார்கள். அதே போல் வந்து உலக நாட்டுகளில் நம்ம வந்து இப்போ திருப்பூர், க வந்து கரூர் இருக்காங்க, கோயம்புத்தூர்லேயே வந்திருக்காங்க, ஸ்ரீலங்காவில் வந்திருக்காங்க. ஸோ தேயிலை தொழில் அவங்களுடைய ப்ராடக்டை வந்து மார்க்கெட்டிங் சந்தைப்படுவதற்காக வந்திருக்கிறார்கள். அப்போ அந்த தேவைப்பட்டவர்கள் அவங்களை அணுகி நேரடியாக நம்முடைய உறவு முறையில் எந்த ஒரு ஏமாற்றம் இல்லாமலும் எந்த மிடில் அதாவது புரோக்கரேஜ் இல்லாமலும் தெளிவாக செல்வதற்கு இந்த தமிழ் வந்து நம்மளுடைய ரைஸ் அமைப்பு சிறந்த ஒரு இதை பாலத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. இது வந்து ஒரு பிஸ்னஸ் கான்செப்ட் அல்ல. இது அதாவது வந்து தமிழ் அதாவது ரைஸு அப்படிங்கிறது வந்து நம்மளோட கனெக்டிங் டேபிள். நம்முடைய இதில் வந்து இந்த மேடையை சரியான வழியில் உபயோகப்படுத்தி இதில் வந்து பலனடைங்கிறது தான் வந்து என்னுடைய முக்கிய நோக்கம். இன்றைக்கி நாற்பத்தி நாலு நாடுகள் வந்து ஒன்று சேர்ந்து ஜாதி மதங்களை கடந்து வந்திருக்கிறது என்றால் அது முக்கியம் என்பது தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா. தமிழன் என்ற ஒற்ற உணவு தான் ஜாதி மதங்களை கடந்து நம்ம வந்திருக்கின்றோம். ஒருவருக்கொருமை ஒற்றுமையாக நேசமாக அண்ணன் தம்பிகளாக அக்கா தங்கச்சிகளாக பாராட்டி பெண்கள் நிறைய பேர் என்டர்பிரினர்ஸ் வந்திருக்கிறார்கள். இதெல்லாம் ரொம்ப பாராட்டக்கூடிய விஷயம். வரக்கூடிய தலைமுறை வந்து இதை ஃபாலோ பண்ணி அதிகமாக வந்திருக்கக்கூடியவங்க என்ன செய்யணும்னா அடுத்தடுத்த நண்பர்கள் மேனுஃபேக்சரர்ஸ் எக்ஸ்போர்ட்டர்ஸில் அறிமுகப்படுத்தி இந்த பா இந்த ஃப்ரிட்ஜை இந்த தமிழ் ரைஸ் என்பதை உபயோகப்படுத்தி அடுத்த கட்டத்துக்கு முன்னேற்றணும். அதுக்கு வந்து மிகப்பெரிய பாலமாக ஃபாதர் ஜெகத் பஸ் அவர்கள் நம்முடைய நம்மளை நடத்தி செல்கிறார்கள். இது எந்த வியாபார நோக்கமல்ல. உங்களுடைய ப்ராடக்டை என்ன விற்க போகிறீங்க, நான் வாங்க போகிறேன். அதே மாதிரி எனக்கு என்னுடைய தொழிலை முன்னிறுத்தி செல்வதற்கு எனக்கு ஃபைனான்ஸ் தேவைப்படுது, உங்கள்கிட்ட நான் வந்து அறிமுகப்படுத்தி கேட்டுக்கிறேன். இது வந்து எந்த புரோக்கரேஜோ சீட்டிங்கோ எதுவுமே கிடையாது. உள்ளார்ந்த நேர்மையாக நேருக்கு நேராக சந்தித்து உறவாடி தன்னுடைய தொழிலை முன்னேற்றி செல்வதற்காக இன்றைக்கு நாம் கூடியிருக்க இரண்டாவது நிகழ்வு தாவோஸ் மாநாடு காங்கிரஸ் மாநாடு சந்தோஷமாக நல்ல சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. நாளையும் ஒரு நாள் இருக்கின்றது. இந்த ஃபாதர் அவர்களுக்கு நான் நன்றி கூறி, நான் புதுக்கோட்டையில் சேர்ந்தவன். நான் நாற்பத்தி ஆறு ஆண்டு காலமாக துபாயிலே பிஸ்னஸ் கன்சல்டன்சி கிரியேட்டிவ், அதாவது இதுவரைக்கும் நான் ஏழாயிரம் பேர்களை உருவாக்கி பலதரப்பட்ட பதினேழு நாடுகளிலிருந்து வந்திருப்பவர்கள் பிஸ்னஸ் ஆரம்பிப்பதற்கு நான் உறுதுணையாக இருந்திருக்கின்றேன். அவருக்கு தேவையானவற்றை அவருடைய பட்ஜெட் என்னவோ அதுக்கு தகுந்த தொழில்களை, தெரிந்த தொழில்களை அவர்களுக்கு விசா எடுப்பதிலேருந்து, அதாவது லைசன்ஸு, மற்ற காரியங்கள், லீகல் அட்வைஸு, மற்ற பேங்க் ஆப்ரேஷன்ஸ் எல்லாமே பண்ணி கொடுக்குறேன். அதை எக்ஸிஸ்டிங் கம்பெனி யார் இருந்தாலுமே அவங்களுடைய லைசன்ஸு வந்து புதுப்பித்தல், மற்றது ஏதாவது உங்களுக்கு வந்து எம்ஓஇ சைன் பண்ணணும், ட்ரான்ஸ் எனி லாங்குவேஜஸ் ட்ரெயின்ஸில் ட்ரான்ஸ்லேஷன் பண்ணுறது எல்லாமே நாங்கள் செய்கிறோம். இது அல்லாமல் யாராச்சும் ஃபேமிலி கொண்டு வரீங்கன்னாக்கா உங்களுடைய marriage certificate, birth certificate attestations பூரா நாங்கள் பண்ணுறோம். We are legal advisor for any struggling for the loan, credit card. யாராச்சும் நீங்கள் வந்து தடுமாறுறீங்கன்னா எங்களை அணுகலாம். அதுக்கு நாங்கள் சரியான ஒரு வழியை காமிச்சு உங்களுக்கு உதவி செய்ய இருக்கின்றோம். நிறைய இப்போ வந்து நாட்கள் ஆட்கள் வந்து இப்போ நம்ம நாட்டில் வந்திருக்கவங்க தவறான ஸ்பான்சரில் வேலை செய்கிறாங்க, அவங்களுக்கு பாஸ்போர்ட்டு கிடைக்கல, அவங்களுக்கு வந்து சேலரி கிடைக்கல, நாட்டுக்கு போக முடியவில்லை. அதை அந்த பாஸ்போர்ட்டையும் பணங்களை எப்படி வாங்கி எப்படி நாட்டுக்கு போவது என்பதை நாங்கள் மனம் வந்து இலவச சேவையாக நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். எங்களை அணுகலாம். அதே போல் அல்லாமல் இறந்தவர்களை நம்ம நாட்டுக்கு, தாய்நாட்டுக்கு அவங்க டெத்து பாடிகளை வந்து எப்படி அனுப்புவது, அவங்களுடைய பேப்பர்ஸ் கிளியரன்ஸு, பாஸ்போர்ட்டு ப்ராசஸ்ஸு, மற்ற medical process and sending to the own home country or தஃபன் மையத்தின் துபாய்ன்னு சொல்லுவாங்க, அங்கே அடக்கம் செய்வதற்கு எல்லா உதவிகளையும் நாங்கள் செய்திருக்கின்றோம். இந்த ரைஸ் அமைப்பு நாங்கள் ஒன்று கூடி, அதாவது Qatar, Muscat and Dubai, Saudi, Kuwait and Abu Dhabi எல்லாமே நாங்கள் ஒற்றுமையாக இருந்து இந்த உதவிகளை செய்து கொண்டிருக்கின்றோம். எப்போதும் எந்த தொழில் ஆரம்பிக்க வேண்டும்னாலும் உலகத் தமிழர்கள் எங்களை அணுக வேண்டும். துபாய் என்பது மிக சிறந்த நாடாக இன்றைக்கி ஃபாஸ்ட் குரோயிங் கண்ட்ரியாக இருக்கின்றது. நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் டைம். உங்களுக்கு வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுடைய தொழில்களை துபாயில் வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணி நீங்கள் சந்தோஷமாக, எந்த அரபிகளுடைய குறுக்காடும் கிடையாது, எந்த ஸ்பான்சர்ஷிப்பும் கிடையாது, டேக்ஸ் ஃப்ரீ சிட்டி. உங்களுடைய பிஸ்னஸை தொடர்ந்து நீங்கள் செய்து உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டை உங்களுடைய பல்மடங்கு ஆக்குவதற்கு சிறந்த ஒரு வழிகாட்டியாக துபாய் கவர்மெண்ட் இருக்கின்றது. நாங்கள் உங்களை வழிநடத்தி செல்வதற்காக இருக்கின்றோம். எங்களை சரியான நேரத்தில் உபயோக உபயோகித்துக் கொள்ளுங்கள். We are actually from Alwaha Document Clearing and Business Consultants. நாங்கள் வந்து அல் பஸ்ஸாம் சென்டர்னு சொல்லக்கூடிய ஏர்போர்ட்டு பக்கத்தில் எங்களுடைய ஆஃபீஸ் இருக்குது. ஓப்பன் டைம் வந்து eight to at night eight o'clock வரைக்கும் இருக்கின்றோம். நாங்கள் எல்லா மொழியிலும் பேசக்கூடியவர்களாக இருக்கின்றோம். எங்களுடைய உதவி வேண்டுமென்றால் நீங்கள் அணுகலாம். எங்களுடைய நம்பர் துபாயில் வந்து zero five zero three double five four eight seven one. இது வந்து துபாய் நம்பர். எந்த உதவி என்றாலும், எந்த சட்ட ஆலோசனைகள் என்றாலும் கம்பெனி ஆரம்பிக்கு முன்னாடி என்னை கலந்து ஃப்ரீ ஆலோசனை ஆலோசனை பெற்று வழிநடத்துமாறு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். Thank you.